நல்லா பச்சை கலர் லைட் எரியணும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. வாலை சித்தாய நமக. திருமண இதுக்காக வந்துருந்தாங்க. இன்னும் எந்த இது முன்னேற்றமும் இல்லை.
திருநீர் வாங்கி கொடுத்து விட்டியா?
எல்லாமே பண்ணியாச்சுங்க சார்.
சரி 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 சரி. அகத்திய பெருமான்ட்ட வேண்டி நின்னுங்க. பார்த்துக்கிட்டு தானே இருக்கியா?
ஆமாம்,
ஏன் தள்ளி போகுது? த நீங்கள் ரொம்ப கலிக்கீழா இல்லையா? அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா?
ஆ அப்படி தான் பார்த்துட்ருக்குங்க.
அவர் சொன்ன என்ன விவரம் சொன்னாருன்னு அது மாதிரி பார்த்தீங்களா? ஓம் அகத்தீசாய நமக.
சாய் நம. ஓம் அகத்தீசாய நம.
உயர்நிலை கொண்ட சடாட்சர நிலையிலிருந்து அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய நிகழ்வாய் சபை நாடி வந்து ஆகம நிலைகள் நிறைவேற்றி அனுக்கிரக நிலை வேண்டி ஆசி நிலை வேண்டி வந்தமர்ந்த அந்நிலைகளில் அகத்தியன் உரைத்த பெருமகா மாற்ற நிகழ்வுகள் என்பது தாமத நிலைகளுக்குள் செல்கின்ற பொழுது எவ்வித விரக்தி நிலையும் இல்லாது நல் நம்பிக்கை நிலையோடு சலன சஞ்சல நிலைகள் இல்லாது வளம் வருவதற்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக உம்முடைய அத்தகைய குறைநிலை இகலோகத்தில் இணைந்து வாழ்கின்ற வாழ்க்கை துணை பெறுவதற்குரிய தாமத நிலை வெகு விரைவாக உமை வந்தடையும், அற்புதமாய் நல்நிலை வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி எக்காலமும் எவ்வேளையும் இறை சபையை மறவாது விரக்தி நிலைக்குள் செல்லாதிருக்க முழு ஆற்றலையும் முழு சரணாகதியையும் இறையின் திருவடியில் சமர்ப்பிக்க, பிரபஞ்ச மகாசபையின் திருவடியில் சமர்ப்பிக்க அகத்தியன் யாம் நல்ல ஆணையும் ஆசியும் இடுகின்றோம். அற்புதமாக
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா சபையினுடைய பேராற்றலோடு வலம் வரும் உமக்கு விரைவாக எனில் அத்தகைய நாட்களின் எண்ணிக்கையை யாம் உரைக்காது யாம் உரைத்த ஒரு மண்டல நாட்களுக்குள் பாதி நிலையை தளர்த்தி அந்நாட்களுக்குள் அற்புதமாக அது தொடர்பு நிலைக்குள் வரும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது வந்தடைகின்ற காலமதில் சிவமகா வாலை சித்தனோடு உரையாடி உமது உறவாளரோடும் உரையாடி அற்புதமாக மகிழ்கின்ற நற்காலங்கள் ஏற்படும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ரொம்ப விரக்தியான நிலைமைக்கு போயிட்டாப்டிங்க சாமி. ஒரு ஆறு மாசம் தான், அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பண்ண போறதில்ல, பார்க்க போறதில்ல, ரொம்ப மனசுக்கு போயிட்டாப்டிங்க.
என்னது?
விளிம்பில் இறுதி நிலையின் விளிம்பில் சென்று அகத்தியன் சிவபெருமான் அருள்பாலிப்பார் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஷா.
ஒரு காலமும் விரக்தி நிலையடையாது பயணிக்க அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வீட்டில் அம்மாவும் உடம்பு சரியில்லாத நிலைமையில இருக்காங்க. அதனால ரொம்ப விரக்தி அடைகிறேன், ரொம்ப விரக்தி அடைகிறாப்படி.
ஆ ஆ விரக்தியெல்லாம் அடையக்கூடாது.
அவங்க அம்மாவும்
உலகத்தில் வந்து பிறந்ததுன்னா பயப்படாமல் இருக்கணும். எதுக்குனாலும் தைரியம் வேணும். உங்களுக்கு என்ன எல்லாமே நல்லா கால் கையெல்லாம் திடமாக இருக்குது, ஆள் நல்லா உழைக்கக்கூடிய வல்லமை இருக்குது, நாலு பேரை மகிழ்ச்சி அடைய வைக்கலாம். அகத்திய பெருமான் வாக்கு பொய்க்காது, நம்பிக்கையோடு இருங்க. ஆ நீங்கள் அடிக்கடி சபைக்கு வந்துட்டு போங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன சபைக்கு வந்துட்டு போங்க, அங்கேருந்து சபை தொண்டாற்றுங்க, முடிஞ்ச சேவைகளை பண்ணுங்க, நாலு பேர்கிட்ட சொல்லுங்க.
வரேங்க சார்.
அப்படியே அகத்தியரோட இணைங்க, எல்லாம் முடிஞ்சு எல்லா விஷயங்களும் வினையெல்லாம் பறந்து ஓடிடும்.
சரி
ஆ
சரி. அகத்தீசாய நமக.
அதாவது விரக்தி விரக்தி எத்தனை பேர் விரக்தி படணும்னா ஒன்றுமே மு நீங்கள் என்னெல்லாம் பார்க்க எல்லாம் வாட்ஸ்அப்பில் அவங்கெல்லாம் விரக்தி அடையாமல் இருக்கல, நீங்கள் எதுக்கு ஆ
ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி.
கஷ்டப்படக்கூடாது. ஓம் அகத்தீசாய நமக. அதுக்கும் அகத்திய பெருமான் தைரியத்தை கொடுப்பாங்க.
அகத்தீசாய.
இன்றைக்கி இருந்த அகத்திய பெருமானை வணங்கிட்டு போங்க. நாட்டில் எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்குது. உங்கள் பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் என்கிட்ட பே தனியாக பேச ஊருக்கு போகிறதுக்குள்ளே என்கிட்ட தனியாக பேச சொல்லுங்கள்.
கூட பிறந்த அக்காவே ரொம்ப இது பண்ணும்போது ரொம்ப மன வருத்தம் வந்துச்சுங்க சார்.
ஆ
கூட பிறந்த அக்காவே நடக்காது அப்படின்னு பேசும்போது அவ ரொம்ப மனசு அவங்க அக்காவே
உங்கள் அக்காவா? அவங்க அக்காவா? சரி சரி சரி.
அவனோட பேசுறது இல்ல, வர்றதில்ல, அந்த இதுல ரொம்பவே மனசு போயிட்டாங்க.
உங்கள் அக்கா அகத்திய பெருமான். அப்போ இப்போ எதுக்கு அந்த அக்காவை பார்க்க போகிறைய?
நானே கூட பிறந்தவனே வந்து இப்படி நடக்க போகுதா அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
பேசாட்டில் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டியது. சரி, நீங்கள் தேடுங்க, எல்லாம் ஏன் ஒன்றும் தேடும், தேடி நல்ல விஷயங்களா எல்லாம் தேடுங்க. உங்கள் உங்கள் இதை சொல்லிடுங்க. இன்றைக்கி சபை சிவசபை நல்லா பொண்ணு இருக்கணும்.
எதுவுமே வேண்டாங்க சாமி, நல்ல பொண்ணா இருந்தா போதும், அவனுக்கு எந்த பொண்ணா இருந்தா
பொண்ணு நல்லா இதாக அது ரெண்டாம் தரமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது.
அது.
அதான் அகத்திய பெருமான் அன்னைக்கு சொன்னாங்க. அதனால் வந்தால் சொல்லுங்கள். எல்லோரும் நாங்களும் இங்கிட்டு வந்தால் பார்ப்போம். ஆ பயப்பட வேண்டாம் நீங்கள்.
நிதர்சனமாக நல்நிலை நடந்தேறுவதற்கு தன் சரீரம் அதிலிருந்து உள்ளூர எழுகின்ற இகலோக கவலை நிலைகளிலிருந்து வருகின்ற கண்களின் நீர் திவலைகள் சிவபெருமானின் திருவடியை தொட்டு நனைக்கின்ற பொழுது நிதர்சனம் நித்தியமாய் நடந்தேறும் நல்நிகழ்வென்று அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம்
லைட்டாக ஆனால் அடைச்சி
மகிழ்கின்றார்.
மகதீசாய நமக.
இங்கிட்டான் இப்போ இங்கிட்டாம இருக்குது.
நிச்சயமாய் யாம் உரைத்த அத்தகைய மண்டல நாளின் பாதி நாட்களுக்குள்
ஆ ஆமாம் போடு. ஆமாம் அண்ணா, ம் இந்த கதை போட்டு
உயர்நிலை உமை நாடி வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் மகதீசாய நமக.
இதை வேணால் போட்டிரு. ஓம் அகதி சாய நம.
ஓம் மகதீசாய நமக.
இங்கே இங்கே சி இந்த.